Mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே 11ல இருந்து இப்போ 12ல வந்திருக்கிறார். ஐயா 12ஆம் இடம் நல்லதில்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கேந்திராதிபத்திய தோஷம் என்கின்ற ஒரு மாதிரியான குறை அமைப்புகளை கொண்ட குரு 12ஆம் இடத்துல வர்றது உங்களுக்கு நல்லது. என்ன பண்ணுவார்? செலவுகள் அதிகமாக வைப்பார். செலவு பண்ணாம இங்க யார் இருக்கிறோம்? செலவு பண்ணாத்தானுங்க சுகம் கிடைக்கும். செலவு பண்ணாதான் வீடு கிடைக்கும், செலவு பண்ணாதான் பைக்கு கிடைக்கும், செலவு பண்ணாதான் கார் கிடைக்கும், செலவு பண்ணாதான் மனைவி கணவனே கிடைப்பாங்க. கல்யாணத்துக்கு செலவு பண்ணணும்ல. கல்யாணம் பண்ணாம வெறும்ன தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டு வந்துட முடியுமா? எந்த பெண்ணாவது சம்மதிக்குமா? அப்ப செலவு செய்வதன் மூலமாக, நற்செலவு செய்வதன் மூலமாக, சுப செலவுகள் செய்வதன் மூலமாக நல்ல விதமான அமைப்புகள் உருவாகக்கூடிய நிலைமையில இப்போது மிதுன ராசிக்காரர்கள் அமைந்திருக்கிறீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2020, 21, 22 கடுமையான பாதாளம் போன்ற அமைப்பு. கடுமையான மன அழுத்தத்தில் இருந்தீங்கன்னா அஷ்டமச்சனியோட ஆதிக்கத்துல திரும்பெல்லாம் கஷ்டம் வந்துடாது. உடனே 12ல குரு மறைகிறாரு, நமக்கு எதுவுமே நடக்காது அப்படிலாம் கிடையாது. ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகள் 12ஆம் இடத்தின் சுபத்தன்மைகள் இப்போது அதிகம் வரும். வெளிநாட்டிற்கு போக வேண்டும், வெளிமாநிலத்திற்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் படிக்க வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்கின்ற அமைப்பில் என்னை மட்டும் ஆஃபீஸில் அனுப்ப மாட்டேன்றாங்க, அல்லது என்ன அனுப்புறதுக்கு தனியாக அனுப்புறதுக்கு, பெண் பிள்ளைகளை தனியாக அனுப்புவதற்கு பெற்றோர்கள் பயப்படுறது சகஜம் தானே. ஒரு 20, 23 வயசாச்சு, பெங்களூர்ல வேலை செய்கிறேன்னு போனால் பரவாயில்ல விட்டேன். இப்போ ஜெர்மனியில் வேலை செய்கிறேன், அமெரிக்காவில் வேலை செய்கிறேன், எனக்கு அனுப்ப போகிறாங்கன்னு விட்டால் நான் எப்படி தனியாக விட முடியும்? கல்யாணத்துக்கு இங்கே எதனா ஏற்பாடு பண்ணணும், ஊரில் நான் இதில் வந்து தனியாக பெண் பிள்ளை போகுதே என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோன்னு கேட்பாங்களேன்ற பெற்றோர்களுக்கே உரிய ஒரு அமைப்புகள், அவங்களுக்குள்ள மனக்கவலை. உண்மையை சொல்லப்போனால் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உள்ள மனக்கவலை நீங்கள் அப்பா அம்மா ஆனவனதுக்கு அப்புறம் தானே தெரியும், இப்போ தெரியாதுல்ல, என்ன அனுப்புறதுக்கு என்னன்ற மாதிரி இருப்பீங்கல்ல. இந்த மாதிரியாக வெளிநாடு செல்வதற்கு குடும்பத்திலோ அலுவலகத்திலோ தடைகளை சந்தித்துக் கொண்டிருந்த அனைவருக்குமே இப்போது அனைத்து அமைப்புகளிலும் வெளிநாட்டிற்கு போவதற்கான ஒரு நிறைவான அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல பயிற்சியாக இந்த பயிற்சி அமையும். நல்ல செலவுகள் இருக்கும். இதுவரைக்கும் கடந்த காலங்களில் யூக வணிகம், பங்குச்சந்தைன்னு சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரியான அமைப்புகளில் விரயங்களை சந்தித்தவர்கள், பங்குச்சந்தையில் ஆயிரக்கணக்கில் விட்டுட்டேன், லட்சக்கணக்கில் விட்டுட்டேன், ஏன் கோடிக்கணக்கில் விட்டுட்டேன், தெரியாதனமாக ட்ரேடிங் பண்ணிட்டேன், அப்படி போச்சு இப்படி போச்சு, ஒருத்தர் ஏமாத்திட்டாரு, ரொம்ப இனிப்பா தேனொழுக பேசினாரு, அவருக்காக கொடுத்தேன், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னார், அவர் அரிசியை கொண்டு வந்தார், நான் உமையை கொண்டு போனேன் அப்படின்ற கதையெல்லாம் அப்படி இப்படி மாறி எதுவுமே இல்லாமல் அவர் பாட்டில் போயிட்டார், எங்காசை காணோம். இந்த மாதிரியான பணத்தை இழந்தவர்கள், விரயம் செய்தவர்கள் அனைவருக்குமே ஒரு நிலையில் பணம் திரும்பி வரக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா 4, 6, 8ஆம் இடங்களை அங்கே குரு பார்க்கிறார். 8ஆம் இடம் எப்போது சுபத்துவமாகிறதோ அப்போது இழந்த பணத்தை திரும்ப பெறக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகுங்க. ஆகவே 12ஆம் இடத்து gurupeyarchi வெளிநாட்டு கனவுகளை பலிக்க வைக்கக்கூடிய அமைப்பு, இழந்த பணத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல பலன், பங்குச்சந்தை யூக வணிகம் போன்றவைகளில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. தூர இடங்களுக்கு அடிக்கடி பயணம் போவீங்க, அதுதான் ஒரு மிக மிக முக்கியமானது. ஒரு வருஷத்துக்கு காலில் சக்கரம் கட்டின மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறது, அல்லது தொழில் வேலை நிமித்தமாக அடிக்கடி பயணம்.
வடக்க போகிறேன், வெளிநாட்டுக்கு போகிறேன், அல்லது ட்ரெயினில் சீசன் டிக்கெட் எடுத்து வைக்கிற அளவுக்கு தூர இடங்களுக்கு போகிறேன், இந்த வாரம் பாம்பே போகிறேன், அந்த வாரம் டெல்லி போகிறேன் அப்படின்ற மாதிரியாக பயண மேன்மைகள், அதன் மூலமான சில நன்மைகள் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் உள்ள, கஷ்டங்கள் இல்லாத, அதே நேரத்தில் செலவுகள் இருந்தாலும் வருமானம் வரக்கூடிய, கடன் வாங்க மாட்டீங்க. 12ஆம் இடம் சுப விரயம் ஆகும் என்பதால் அசுப விரயமானா தான் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய இந்த ஆஸ்பத்திரி செலவுகள்லாம் வரும். அந்த மாதிரியான செலவுகள் எதுவும் இல்லாமல் சுப விரயங்கள், நல்ல செலவுகள், வருமானம் இருக்கும். அதை அப்படியே வீட்டிற்கு கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு அல்லது அப்படியே இந்த வருஷம் முழுக்க சேமித்து வைக்க முடியாத அளவிற்கு நற்செலவுகள், மங்கள விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது 12ஆம் இடத்து மிதுன ராசிக்கான இந்த 2024 gurupeyarchi. கடகம் கடகராசிக்காரர்களுக்கு இப்போது லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறார். லாபஸ்தானத்துல குருனாலே நம்முடைய கிரந்தங்கள், நம்முடைய மூல நூல்கள் ஆகா ஓஹோன்னு சொல்லும். இந்த வீடியோன்னு ஆரம்பத்திலேயே நான் ஒன்று சொன்னேன், 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துல குரு வரும்போது நல்ல விதமான பலன்கள் இருக்கும்னு சொன்னேன். ஆனால் ஜோதிடம் என்பது விதிகளோடு விதி விலக்குகளோடு கணிக்கப்பட வேண்டிய அத்தனை அமைப்புகளும் உள்ள ஒரு சாஸ்திரம். எல்லாத்துக்கும் விதி இருந்தால் அதுக்கு ஒரு விதி விலக்கு இருக்கும். உண்மையை சொல்ல போனா கடகராசிக்காரர்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. பூச நட்சத்திரக்காரங்க பிறண்டு எந்திரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதுதான் உண்மை. கடுமையான பாதிப்புகள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த 2 மாதங்களாகவே பாதிப்புகள் தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. இந்த வருடம் முழுவதும் அது நீடிக்கும். நான் இந்த வீடியோவினுடைய முதல்ல சொன்ன மாதிரி ஜென்மச்சனி நடப்பவர்களுக்கும் அஷ்டமச்சனி நடப்பவர்களுக்கும் எந்த கிரக பயிற்சியும் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் செயல்படாது. இப்போ ஏற்கனவே போனதுல 10ல தான் குரு இருந்தார், அப்படிலாம் ஒன்றும் பெரிய இது இல்லை. உங்களுக்கு அஷ்டமச்சனி 2023 நல்லா இல்லை, உங்களுக்கு 24ம் இதே மாதிரியான நல்லா இல்லாத நிலைமைகள் நீடிக்கும். இதில் பொய் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அதே நேரத்தில் இன்னும் ஒன்று சொல்லணும், கொஞ்சம் நுணுக்கமாக போயிடலாம். பூச நட்சத்திரக்காரங்க போன வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டீங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இந்த வருஷம் அப்படியே ஒரு மாதிரியான தடை, கிணத்துல போட்ட கல்லுன்னுமே, கிணத்துக்குள்ள கல் கிடக்கு, கல் கிடக்குன்னு தெரியாது, அது ஆடாது அசையாது, நிலையா இருக்கும். இப்போ என்னென்னவோ ஒரே தடை தடா தாமதம் அப்படி இப்படித்தான் போகும். முட்டு சந்தில் போய் முட்டிக்கிட்டு நிற்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இப்போது நடக்கும். 11ஆம் இடத்துல குரு வந்துட்டதுனால எனக்கு லாபம் கொட்ட போகுது, எனக்கு அப்படி ஆக போகுது இப்படி ஆக போகுதுன்னா சனி அட்டமத்து சனி என்கின்ற அமைப்பே பிரதானமாக கோச்சார அமைப்புல இருக்கும். ஆகவே 95% கடகராசிக்காரர்கள் இப்போது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது இன்னும் நீடிக்கும் ஒரு வருஷத்துக்கு. ஒரு 5% பேர் என்ன, அவங்க தான் பரம்பொருள், ஆண்டவனுடைய ஒரு இறையனுடைய கருணை பெற்றவர்கள். கொஞ்சம் பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்திருப்பீங்க, நல்ல தசாபுக்தி அமைப்புகள் இருக்கும், கடுமையான அமைப்புகள் இருக்கும். அதனால கொஞ்சம் சமாளித்து கொண்டு வர எல்லாத்துலேயுமே பாருங்க, 100 பேர் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லவே முடியாது. ஒரு 95 பேர் கஷ்டப்பட்டாலும் 5 பேர் நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த 5% கடகராசியில் இருக்கத்தான் செய்யுது, அவர்களுக்கெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஆகவே 11ஆம் இடத்து gurupeyarchi அப்படி ஒன்றும் பெரிய சாதகமான பலன்களை தரக்கூடிய நிலைமைகள்ல இல்லை.
ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அகலக்கால் வச்சிடாதீங்க. பணம்னா என்ன, உறவுகள்னா என்ன, சொந்தக்காரன் எப்படிப்பட்டவன், மாமன் மச்சான் எப்படிப்பட்டவன்றதை ரொம்ப தெளிவாக இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கேட்டால் பூச நட்சத்திரக்காரங்களை போய் கேட்டு பாருங்க. ஆயில்யத்துக்கு இன்னும் வரல, பூசத்துக்கு என்னென்ன அமைப்புகள் நடந்தது அப்படின்றத கேட்டு பாருங்க. போன வருஷம்லாம் சொந்தக்காரர்களை நம்பாதீர்கள். நண்பன் உயிர் நண்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க, அவன்லாம் இப்படி போய் நின்று எப்பா இந்த மாதிரி அப்படின்னா இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வரவே மாட்டார். அப்புறம் பார்த்தா பக்கத்து பின்னாடி ரூம் வழியாக எங்கே வெளியே போயிருப்பார், கதவு வழியா. இந்த மாதிரிலாம் நட்புகளை பற்றி, உறவுகளை பற்றி, அவர்களுடைய உண்மை முகங்களை பற்றி, எது நல்லது எது கெட்டது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. இது வந்து அட்டமத்து சனி என்கின்றதன் அமைப்புல இதுதான் உங்களுக்கு கோச்சார ரீதியாக முதன்மையாக இருக்குமே தவிர, லாபகுரு வந்துட்டதுனால எல்லா லாபமும் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், தொழில் அப்படி இருக்க போது, வேலை இப்படி இருக்க போது, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. வேலையில ஸ்ட்ரெஸ் இருக்கத்தான் செய்யும். டே ஷிஃப்ட் வேலை கேட்டோம்னா நைட் ஷிஃப்ட் வேலை தான் கொடுப்பாரு. மேனேஜர் நம்மளை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருப்பார். மேனேஜரு இஷ்டம்னா செய்யா, இல்லைன்னா வெளியே பொய்யா அப்படின்ற மாதிரியான முறைப்பான தன்மைகள் தான் இப்போது மேனேஜர்கிட்ட இருக்கும். மேலதிகாரிக்கும் நமக்கும் கண்டிப்பாக ஆகாது. அதை விட முக்கியமான ஒரு பலன் அடிக்கடி சொல்லுவேன், முட்டாள்கிட்ட வேலை செய்வீங்க. நீங்கள் தான் அந்த ஆஃபீஸையை தூக்கி நிறுத்துவீங்க, நீங்கள் தான் புத்திசாலியாக இருப்பீங்க, உங்களால தான் அந்த ஆஃபீஸ் நடக்கும். ஆனால் அதை விட மேலிடம் என்ன தெரியுமா, மேனேஜர்னால தான் எல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் 30,000 ரூபா தான் சம்பளம் வாங்குவீங்க, ஒன்றும் தெரியாத மேனேஜர் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவார். மனம் அப்படியே புழுங்கி போகும். எல்லாம் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் கிரெடிட் எனக்கு கிடைக்காம யாரோ ஒருத்தருக்கு போகிறதே. இந்த மாதிரியான வேலை தொழில் அமைப்புகளில் நிம்மதி இல்லாத ஒரு சூழல் இந்த வருடம் முழுவதுமே குருப்பெயர்ச்சியாக இருக்கட்டும் சனிப்பெயர்ச்சியாக இருக்கட்டும் கடகராசிக்காரர்களுக்கு அப்படியே நீடிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஒன்னே ஒன்று பாதுகாப்பு, 11ஆம் இடத்துல இருக்கிறனால காசு பணம் கொஞ்சம் வரும், அந்த காசு பணத்தை சேர்த்து வைக்க முடியாது. 3ஆம் இடத்துல இருக்கின்ற கேதுனால தைரியம் வரும். என்ன இருந்தாலும் சரி வர்றது வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இருக்கணும்னு ஆனால் நம்ம இருக்கணுன்ற ஒரு தைரியம் வரும், சமாளித்து பார்த்துருவோமியா அப்படின்ற மாதிரி. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 70% தொல்லைகள் விலகிவிட்டன. ஆயில நட்சத்திரக்காரர்கள் இப்போது அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், அது அப்படியே நீடிக்கும். அடுத்த வருடம் அடுத்த வருடத்தை வர்ற gurupeyarchi ரொம்ப டாப்பாகவே இருக்கும். ஆகவே நான் கடகராசிக்காரர்களுக்கு குருப்பெயர்ச்சிக்கு பலன் சொல்லாமல் சனிப்பெயர்ச்சிக்கு தான் பலன் சொல்லுவேன். நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அட்டமத்து சனியின் ஆதிக்கம் கடுமையாகவே இருக்கும். அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10-20% கொஞ்சம் ஒரு மாதிரி காசு வர்ற மாதிரி வரும், தொழில் லாபம் நடக்கிற மாதிரி நடக்கும், வேலை நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தா எல்லாமே வேற மாதிரி தலைகளாக வரும். ஆகவே நண்பர்கள், உறவினர்கள், பணம் போன்ற அமைப்புகளில் புரிதல்கள் ஏற்படு. ஒரு நிதானமும் கவனமுமாக தொழில் விஷயத்தில் ரொம்ப கவனமாக வேலையை விட்டுறாம தொழிலை ஆரம்பிக்காம இப்போ போய்கிட்டு இருக்கிறது எதுவுமே அப்படியே போய்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு gurupeyarchi யை தான் அந்த gurupeyarchi அமைந்திருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு நிதானமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் முழுக்க நீடிக்கும்.